சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நமது நியூ காலேஜ் ப்ரொஃபஸர் ஜஃபார் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். அப்படியே எஸ் எஸ் ஜபார் அவர்களை அன்புடன் இந்த ஹாக்கி கிளப் சார்பாக வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாத மாணவர்களுடைய பெற்றோர்கள் எல்லோரும் வந்திருக்கீங்க. இதை ஊக்குவித்து அதுவும் அவங்களையும் அன்போடு இந்த ஹாக்கி கிளப் சார்பாக வரவேற்கிறோம். அடுத்து நமது பழைய ஓல்டு பிளேயர் ஆண்டோ, அவர் வந்து கோல் கீப்பராக இருந்தார். அந்த கோல் கீப்பர் இருக்கும்போது அவர் வந்து ஸ்டிக்கே கிடையாது, பணம் மட்டும் வச்சு அவர் தடுத்த காலம்லாம் உண்டு. அவரையும் நம்ம அன்போடு வந்த கிளப் சார்பாக வரவேற்கிறோம்.
அல்ல அல்ல வாம் welcome கொடுப்பா அவருக்கு. அவர் காலில் எவ்வளோ அடிபட்டு பாரு, எலும்பு ஒடிஞ்சிருக்கு பாரு அவருக்கு.
இந்த விளையாட்டை நடுவர்களாக இருந்து சிறப்பித்த உங்களுக்கும் அன்புடன் வரவேற்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாணவ மாணவிகள் இன்று மட்டும் இல்லை, டெய்லி காலையில் வந்து விளையாடி அவங்களுடைய திறமையை காட்டுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த ரகுமான் சார் அவர்கள், ஆர்கனைஸ் பண்ண ரகுமான் சார் அவரை அன்புடன் அவர்கள் நல்ல நல்ல கைத்தட்டுங்க. ரஹீம் சார். விளையாடிய அனைத்து வீரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
இதை ஊக்கப்படுத்தி இன்னும் டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் லெவல், இந்தியா சார்ஸ் India level வரையும் விளையாட வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இந்த இடத்துல. அதுக்கான பசங்களை தான் நாங்கள் ஊக்குவிச்சுட்ருக்கோம். அது மாத்திரம் இல்லை, எங்களுடைய பல்லாவரம் ஹாக்கி கிளப்புகளுடைய அனைத்து சீனியர்ஸ் இதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணின்னு இருக்காங்க. பின்னாடி இருந்து, எங்களுக்கு பின்னாடி இருந்து அவங்களுக்கும் இந்த இதில் நான் thanks சொல்லிக்கிறேன். நன்றி.
இங்கே ஹாக்கி பிளேயரு எல்லாம் இன்றைக்கி நல்லா விளாண்டிங்க. எல்லாம் வெல் பிளேடு. நீங்கள் வந்து இன்னும் நல்லா விளாடணும். District district level and state level, India level, அதுதான் எங்களுடைய ஆசை. நீங்கள் நல்லா நல்லா விளாடணும், டெய்லி வரணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ நாங்கள் செய்வோம். இது மெடல் மட்டும் இல்லை, இன்னும் அடுத்த ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது சிக்ஸ்டீன்த்துக்கு. அன்றைக்கி உங்களுக்கு வின்னர்ஸ்க்கு கப்பு, ரன்னர்ஸ்க்கு கப்பு, அவங்க எல்லாருக்கும் மெமெண்டோஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே நல்லா விளாடுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.